வணக்கம், இது Kadaikalam. அம்பேத்கார் ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காக அறிவுச்சுடர் ஏந்தி போராடிய ஓர் விடிவெளியின் சரித்திரம், பாகம் 12. 1932 செப்டம்பர் 22 வியாழக்கிழமை 20ஆம் நூற்றாண்டின் இந்திய வரலாறு பயணிக்கும் திசையின் எதிர்பார்ப்புகள் பனிக்கட்டியாக எரவாடு சிறையின் மேல் உறைந்திருந்த மாலை பொழுது அம்பேத்கரும் காந்தியும் தங்களது பேச்சுவார்த்தையை துவங்கினர். தன் நிலையிலிருந்து சற்றும் பின்வாங்காதவராக, அதே சமயம் காந்தியின் உடல் நிலையையும் கருத்தில் கொண்டவராக சன்னமான குரலில் பேசத் துவங்கினார் அம்பேத்கர். கட்டிலில் சுருண்டு படுத்திருந்த காந்தி மெலிந்த குரலால் பதிலுரைத்துக் கொண்டிருந்தார். சில நிமிட உரையாடலுக்கு பிறகு தாழ்த்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீட்டை ஏற்றுக்கொள்வதாக அறிவித்தார் காந்தி, சில நிபந்தனைகளுடன். அம்பேத்கருக்கோ தன் மக்களுக்கு கிடைத்திருக்கும் இந்த அரிய வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற எண்ணம். ஆனால் காந்தியின் உடல்நிலை குறித்தும் சிந்திக்க வேண்டிய சூழல். எனவே தாழ்த்தப்பட்ட மக்கள் தங்களுக்கான பிரத்யேகமான பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கும் இரண்டாவது வாக்குரிமையை அவர் கைவிட வேண்டி வந்தது. மற்றபடி குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தனித்தொகுதிகள் ஒதுக்கப்பட்டு அதில் அனைத்து சாதியினரும் சேர்ந்து வாக்களித்து தாழ்த்தப்பட்ட பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கலாம் என முடிவு செய்யப்பட்டது. என்றாலும் அன்று பேச்சுவார்த்தை முடிவுக்கு வரவில்லை. அம்பேத்கரின் கோரிக்கைகள் பல தெளிவாக முடிவு செய்யப்படாத காரணத்தால் மேலும் 2 நாட்கள் நடந்த பேச்சுவார்த்தை இறுதியாக செப்டம்பர் 24ஆம் தேதி சனிக்கிழமை ஏகமனதாக முடிவுக்கு வந்தது. வரலாற்று புகழ்பெற்ற பூனா ஒப்பந்தம் அன்று மாலையே இரு தரப்பினரது கையெழுத்துகளுடன் நிறைவேறியது. தாழ்த்தப்பட்டவர்கள் சார்பாக அம்பேத்கரும் காந்தி மற்றும் இந்துக்களின் சார்பாக மதன்மோகன் மாளவியாவும் கையெழுத்திட்டனர். சாட்சியாளர்களாக Rajaji, Devadas Gandhi, Rettaimalai Srinivasan, MC Raja, doctor Rajendra Prasad ஆகியோரும் கையெழுத்திட்டனர். பூனா ஒப்பந்தத்தை நாடாளுமன்றத்தில் அறிவிக்கப் போவதாக பிரிட்டிஷ் அரசாங்கம் அறிவிப்பு செய்ய காந்தி தனது உண்ணாவிரதத்தை முடித்துக் கொண்டார். இந்தியாவே சந்தோஷத்தில் திளைத்த போது அம்பேத்கரின் மனம் மட்டும் வேதனையில் தவித்தது. காந்தி மட்டும் பிடிவாதம் பிடிக்காமல் இருந்தால் தன் மக்களின் எதிர்காலம் அறியாமையிலிருந்து முழுவதுமாக விடுபட ஏதுவாக இருந்திருக்கும். ஆனால் இப்போது கிடைத்திருப்பது காலம் காலமாக பசியோடு காத்திருப்பவனின் முன் வீசப்பட்டு இருக்கும் ரொட்டி துண்டு. இதனால் அதிகாரத்தில் சொற்ப பிரதிநிதித்துவமே கிடைக்குமே தவிர உண்மையான வெளிச்சத்தை ஒருபோதும் அடைய முடியாது என்பதை அவர் நன்கு உணர்ந்திருந்தார். இதனைத் தொடர்ந்து இந்தியாவில் சாதிகள் எப்படி தோன்றின, அவற்றின் வரலாறு என்ன என்பதை பற்றி தீவிர ஆராய்ச்சி மேற்கொண்டு கட்டுரையாக எழுதத் தொடங்கினார் அம்பேத்கர். இந்த ஆய்வுக்காக அவர் எண்ணற்ற நூல்களை படிக்க வேண்டியிருந்தது. அந்த புத்தகங்களை பாதுகாப்பதற்காகவே பம்பாயில் தாதர் பகுதியில் புதிய வீடு ஒன்றை கட்டினார். புத்தர் வாழ்ந்த காலத்தில் பிம்பிசாரா மன்னனது தலைநகரமாக விளங்கிய ராஜகிருகம் என்னும் பெயரை தன் புதிய நகர் வீட்டுக்கு சூட்டினார். இக்காலத்தில் புத்த மதம் அவரது மனதை மெல்ல மெல்ல ஆக்கிரமிக்க துவங்கியது. தாழ்த்தப்பட்ட மக்களை இந்து மதத்தின் மன ரீதியான தளைகளிலிருந்து விடுவிக்க இதர மதங்களை காட்டிலும் புத்த மதமே சிறந்த ஒன்றாக அவருக்கு தோன்றியது.
அப்போது அவருக்கு விபத்து போல் இரண்டு மரணங்கள் உண்டாயின. ஒன்று, தன்னுடைய ஞான குருவாக தன்னுடைய சிறு வயதில் அம்பேத்கரை கண்ட மாத்திரத்திலேயே இவன் மிகப்பெரிய மனிதனாக வருவான் என்று கணித்த அவருடைய ஆசிரியர் கெலுஸ்கரின் மரணம். இரண்டாவது அவர் மனைவி ரமாபாயினுடையது. பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் உத்தரவின்படி இந்தியாவில் மாகாணங்களில் தேர்தல் நடத்த ஆயத்தமான போது சார்பற்ற தொழிலாளர் கட்சி என்னும் பேரில் அமைப்பு ஒன்றை துவக்கி 15 உறுப்பினர்களை கொண்ட ஒரு சிறந்த எதிர்க்கட்சியாக பம்பாய் சட்டசபையில் பொறுப்பேற்றிருந்தார் அம்பேத்கர். இந்நிலையில் பம்பாய் சட்டக்கல்லூரியின் முதல்வராகவும் பொறுப்பேற்றிருந்தார். 1946 ஜூன் 20ஆம் நாள் அன்று அவரது வாழ்க்கையின் முக்கியமான கனவொன்று பலித்தது. அன்றுதான் தாழ்த்தப்பட்டவர்களுக்கான சித்தார்த்தா சட்ட கல்லூரியை தோற்றுவித்தார். இன்றும் அக்கல்லூரி ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான தாழ்த்தப்பட்ட சமூகத்தினரை பட்டதாரிகளாக உருவாக்குகிறது. பாகம் 12 முடிவுற்றது. இந்த சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.